வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி எண்பத்தி ஏழுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது அடி வரைக்குமே வருங்க இந்த ரோடு. இந்த ரோட் ஃபேஸில் தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு அருமையான இடங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க நாலஞ்சு ஃபேக்ட்ரி வந்துங்க பெரிய பெரிய ஃபேக்ட்ரி கட்டியிருக்கிறாங்க. தார் ரோட் பேஸ் வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது அடிக்கு மேலே வருங்க. தெற்கு பார்த்த மாதிரிங்க நல்ல செவ்வக வடிவில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் பேஸ் மேலேயே வந்துருங்க. இது மொத்தம் வந்து ஐம்பது சென்ட்டுங்க. பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க, மொத்தம் மொத்தம் கொடுப்பாங்க. மூணு பக்கம் கம்பி வேலி வந்துருங்க. ஒரு பக்கம் வந்துங்க ஓப்பனில் இருக்குதுங்க. ரோட் பேஸில் வந்து ஓப்பனில் இருக்குது. அங்கே ஒரு ஃபேக்ட்ரி தெரியுது பாருங்கள். அதே மாதிரிங்க நாமளும் வாங்கின ஒரு ஃபேக்ட்ரிங்க. இந்த சைடு தாராளமாக கட்டலாம். லெஃப்ட் சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க நல்லா ஸ்கொயராக செம்மண் பூமியாட்டு இருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கும் ஏற்ற இடங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளி தாலுக்கா ஆஃபீஸுங்க. தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.